ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் காலையிலே ஒரு செம ஃபைட்டுங்க. என்னென்ன ஃபைட் அப்படின்னா, நம்ம வீட்டோட தலை நம்ம கனிக்கும் விஜய் பாருக்கு தான் செம ஃபைட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சொல்லுது, நீங்கள் அந்த மைக்கோட பேட்டரியை மாட்டுங்க விஜய் பாரு அப்படின்னு சொல்லும்போது, சாரி பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கோட பேட்டரியை மாட்டிட்டு ரூம் விட்டு வெளியே வரும்போது நம்ம கனி சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறதுலாம் சரியில்லை, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வரீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனி சொல்லும்போது சப்போர்ட்டிவாக யார் வந்தா அப்படின்னா, நம்ம விஜய் பாருக்கு சப்போர்ட்டிவாக நம்ம கமருதீன் களம் இறங்கிட்டார். நீங்கள் ஃபஸ்ட்டு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனிக்கிட்ட பயங்கரமாக கோபத்தோடு கேட்கும்போது, இல்லை இல்லை நீ ஃபஸ்ட் நீ அதுக்கெலாம் வரக்கூடாது, விஜய் பாரு பண்ணுறதுலாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனி பயங்கரமாக கோவப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜேவும் சப்போர்ட்டிவாக இருக்கும்போது எஃப்ஜே நோக்கி எல்லாரும் போயிட்டாங்க. கமருதீன், அதுக்கப்புறம் நம்ம கானா வினோத் எல்லாரும் போய் நீங்கள் ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டாங்க. ஸோ பிக் பாஸில் இன்றைக்கி நடந்தது தான். ஸோ நம்ம அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.